சத்தமில்லாமல் வென்றவன். நீங்கள் பெரிய வெற்றியோட பிரகாசிக்கிறதுக்குள்ள சின்ன முயற்சிகள் தான் உங்களை மின்ன வைக்கும். அந்த ஃபஸ்ட்டு டிப் எப்படின்னு பார்க்கலாமா? நம்ம கனவுகளுக்கும் நம்ம நேரத்துக்கும் தொடர்பு இருக்கணும். நேரத்தை செம்மையாக வச்சா கனவுகளை எட்டி கிடைக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறேன். இந்த கதை உங்கள் மனசை மாற போகிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு சின்ன விஷயம் சொல்லட்டுமா? நம்ம வாழ்க்கை ஒரு பயணம்னா ஒரு நல்ல வழிகாட்டி நமக்கு தேவை தான். அந்த வழிகாட்டி இதுதான். This video sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வெற்றி அடைய ஆசைப்படாதவன் யாருமே இல்லை. ஆனால் சிலர் வெற்றிக்காக கத்துவாங்க, சிலர் வெற்றிக்காக அமைதியாக உயிரை விடுவாங்க. இவனை மாதிரி ஒருத்தன் தான் நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க. ரமேஷ்னு ஒருத்தன், ஒரு மிக சாதாரணமான delivery boy. ஒரு நாள் பைக் ஆக்சிடெண்ட், காது செவிடாயிருச்சு, முழுக்க சத்தமில்லாத உலகம். அவன் சொல்ல முடியாது, கேட்க முடியாது. ஆனால் ஒரு கனவு, ஒரு நாள் யூடியூப்பில் மில்லியன் பேர் என்கிட்ட மோட்டிவேட் ஆகணும்னு. ஒவ்வொரு நாளும் அவன் கதை, அவன் பயணம் ஒரு சின்ன கேமராவில் சைலண்ட் vlog மாதிரி எடுக்க ஆரம்பித்தான். 0 views, 0 subscribers, 0 support. ஆனால் அவன் கைவிடலை. என்ன மாதிரி ஒரு நாள் ஒரே ஒரு வீடியோ, அதை ஒரு விசுவல் சேலஞ்சு ஸ்டூடெண்ட்டு கண்டு நான் இவனை மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படின்னு கமெண்ட் போட்டான். அதுக்கு பிறகு அவன் வீடியோ 1 மில்லியன் வியூ, 10 லட்சம் வியூஸ், மக்கள் பாராட்டினாங்க. ஸ்பீச் இல்லாதவன் வார்த்தை இல்லாமல் இன்ஸ்பயர் பண்ணுறான். ஒரு நாள் ஸ்டேஜில் அவன் அவார்டு வாங்க போகிறான். ஒரு மில்லியன் வியூஸ் வந்துருச்சுல்ல, செலிப்ரிட்டி ஆயிடுச்சு, அவார்டு வாங்க போகிறான். அந்த அவார்டு வாங்குகிற நேரத்தில் அவன் அந்த பிளைண்ட் ஃபாலோவரை ரெகனைஸ் பண்ணுறான். ஏன்னா ஃபஸ்ட்டு கமாண்டு ரொம்ப பெரிய கமாண்ட் ஆச்சு. அவன் எழுந்து அப்பாலஜிஸ் கொடுக்குறான், அதாவது கை தட்டுறான். ஆனால் அவன் கண்ணில் நீர் தண்ணி. அப்போது தான் ரமேஷ் உணர்ந்தான், நான் ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் அது யாரோட வாழ்க்கையோ மீட்டுருச்சு, அது எனக்கு கூட புரியாமல் நடந்துருச்சு. அவன் மௌனமாகவே இருந்தான் கொஞ்ச நேரம். மிகவும் பெரிய உரையாக மாறிடுச்சு அவனோட பொலிவு, சொற்பொழிவு.
உங்கள் செயல் பேச வேணுங்கிறது இல்லை, பேசாமலே அது ஒருவரை மாற்ற வேண்டிய நேரம் வரும். அந்த நேரம்தான் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வெற்றி. இவர் சொல்வதில்லை, பேசவே முடியாது, ஆனால் நம்ம மனசு பேச வச்சிருப்பார். அவன் நடுவாப்பில் பார்த்து சிரித்தான். அங்கே ஆடியன்ஸ் யாருமே தெரியாமல் ஒரு கை அசைவதை காண்கிறான். அவன் பிளைண்ட் ஃபாலோவர். அவனால தான் அவன் உயிர் வீழ்ச்சியிலேருந்து உயிரோடு எழுந்தான். அந்த பிளைண்ட் ஃபாலோவரும் வந்திருந்தார். நீங்கள் பேச மாட்டீங்கன்னு தோன்றலாம், ஆனால் உங்கள் செயல் ஒரு நாள் ஒரு உயிரை எழுப்பும். ஒரே ஒரு உயிரையாவது எழுப்பும். சத்தமில்லாத வெற்றிகள் தான் உண்மையான சத்தமாக இருக்கும். சத்தம் இல்லாமல் வென்றவன் கடைசியில் எல்லோரையும் வியக்க வச்சான். பேச முடியாதவன் மில்லியன் பேரை பேச வச்சான். வார்த்தை இல்லாத வெற்றி, இதுதான் உண்மையான மோட்டிவேஷன். வார்த்தை இல்லாத வெற்றி மனசை தொடும் உண்மை கதை. மௌனமாக இருந்தான், ஆனால் உலகம் முழுக்க பேச வச்சான். He could not speak, but he changed a life. இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்கள் மனசும் பேசும். ஒரு சாதாரண மனுஷன், பேச முடியாது, கேட்க முடியாது, ஒரு சாதாரண delivery boy, ஒரு பெரிய கனவு. பேச முடியாதவன், கேட்க முடியாதவன், ஆனால் விடாமுயற்சியால் ஒரு உலகத்தையே மோட்டிவேட் பண்ணான். இந்த கதை உண்மை இல்லாததாக இருக்கலாம், ஆனால் இந்த உணர்வு நிஜமாக இருந்துச்சு. அவன் கனவை யாருமே நிறுத்த முடியாது. இந்த கதை வெறும் மோட்டிவேஷன் அல்ல, ஒரு மனதை மாற்றம் உண்மை. முடிவில் உங்கள் உள்ளம் ஒரு கேள்வி கேட்கும், நாம் இவனை போல் முயற்சி செய்தோமா? கேட்குதா இல்லைங்களா?